ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு விஷயம் சொல்ல போகிறேன், காட்ட போகிறேன். எங்களோட வீட்டுக்கு ரெண்டு விருந்தாடி, மூன்று விருந்தாடி வந்திருக்காங்க. ரெண்டு பேர் வந்தாங்க, இப்போ புதுசாக ஒரு ஆள் வந்துட்டாங்க, மூன்று பேர் ஆயிட்டாங்க. காட்ட போகிறேன் பாருங்க.
டாட்டா டாயிங், பார்த்தீங்களா? இவங்க தான் அது. எவ்வளோ அழகாக இருக்கிறாங்கன்னு பாருங்களேன். இதில் ஆண் புறா இரை தேட போயிடுச்சு, சரியா? தாய் புறாவும் குஞ்சும் இருக்குது. இது மணிப்புறா, மாடப்புறா அப்படின்லாம் சொல்லுவோம்ல, இதுக்கு பேர் தவட்டை புறான்னு நாங்கள் சொல்லுவோம். புறா வீட்டில் கூடு கட்டக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது என்ன மாதிரின்னு எனக்கு தெரியலை. நீங்கள் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். கூடு கட்டி கலைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க கூட்டை, இல்லாட்டி கட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு விளக்கம் சரியாக தெரியல என்னவோ. ஆனால் அழகாக வந்து அடைக்கலம் தேடி இருக்குதுங்க, சந்தோஷமாக இருக்குது பார்க்க. இவங்க நான் கொஞ்சம் பெரிய ஆளாக வந்தோன்னே, கொஞ்சம் வளர்ந்தோன்னே இவங்க பறந்து போயிட போகிறாங்க. இதுக்கு பேர் நாங்கள் தவட்டப்புறான்னு சொல்லுவோம். நீங்கள் என்னென்னு சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள்.
யாருக்கெல்லாம் புறா பிடிக்கும், புறா வளர்க்க பிடிக்கும், நீங்கள்லாம் யாரெல்லாம் புறா வளர்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, உங்களுக்கு அதில் யாருக்கெல்லாம் புறா பிடிக்குங்கிற சொல்லுங்கள். இது நாங்கள் வளர்க்கல, பிடிச்சி வளர்க்கல. அது இயற்கையாக வந்து எங்களோட மோட்டு வலையில், அதாவது எங்களோட தாவரம், அந்த போட்டிக்கோ தாவரம் இறக்கியிருப்போம், அந்த வலையில் கட்டி இருக்குது. அது குஞ்சு பொரித்து குஞ்சு வளர்ந்தோன்னா அதுவாக போயிடும். நாங்கள் எதுவும் பிடிச்செல்லாம் சிற செய்யலை. ஓகே, நல்லா இருக்குல்ல? அழகாக இருக்குல்ல? யாருக்கெல்லாம் புறா பிடிக்கும் அப்படின்னு சொல்லி இந்த புறாவை நாங்கள் வந்து தவட்டை புறான்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. Thank you.